This is the best part, actually. Oh! My wow! <laughs> Very nice. Very nice. Beautiful. So I thought actually 60, 70 percent. It is complete. Yeah. இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது வைப்ஸ் டிவி யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள டப்ளூட்யூ டப்ளியூ டாட் என்இடபிள்யூஎஸ் டாட் காம் வைப்ஸ் நியூஸ் டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்